வணக்கம் வணக்கம். அங்கே பாருங்கள் முருங்கை மரத்தை, பக்கத்துலேயே கருவேப்பிலை மரம் இருக்குது. அப்படி இங்கிட்ட வந்தீங்கன்னா நல்லா கொய்யா மரம் இருக்குது. கொய்யா மரம் நல்லா வளர்ந்துருக்கு, ஆனால் காய்க்கலையே. கொய்யா மரம் நல்லா இருக்குது. அதுக்கு அடுத்தது கரும்பு. கரும்பு நல்லா செழிப்பாக இருக்குது. மலேசியா வந்தீங்கன்னா இந்த மாதிரி மரம் நிறையா இருக்கும். பக்கத்துலேயே மருதாணி மரம் இருக்குது. இது என்ன மரம்னு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது பக்கத்தில் இன்னொரு மரம் இருக்குது, அதுவும் தெரியல. இதெல்லாம் அழகு செடின்னு நினைக்கிறேன். நல்லா அழகாக இருக்குது. அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா வாட்டர் ஆப்பிள் பார்க்க போகிறோம். இதுதான் வாட்டர் ஆப்பிள் மரம். நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள். ஆனால் பழம் இருக்குது, எல்லாம் மேலே தான் தொங்குது. இது எல்லாமே தமிழ் ஆளுங்க தான் வைக்கிற மரம். மலேசியாவில் முக்கால்வாசி தமிழ் ஆளுங்க பாய்க்கிற மரம் எல்லாமே இதான்.